36ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் இருக்கிறது. சிற்சில தடைகள் வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கமே. இடபராசி நேயர்களே, மன தைரியத்துடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மிதுன ராசி நேயர்களே, தெளிவான சிந்தனையும் தைரியமும் அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தூரத்து செய்து மன ஆறுதலை தரும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிட்டும். கடகராசி நேயர்களே, அவதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அயலவருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். இரவு பயணத்தை தவிர்ப்பதால் நன்மை கிட்டும். சிம்ம ராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். திட்டமிட்டபடி காரியங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரயாணங்களின் போது அவதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. பிறர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. நிதானம் அவசியம். விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். துளாராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தூரத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, வீண் விரயங்கள் எதிர்கொள்வதற்கான சூழல் தென்படுகிறது. பண விடயத்தில் அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம். தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பெரியோர் உதவி உண்டு. மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டபடி செயலாற்றுவீர்கள். மன உறுதி அதிகரிக்கும். மன சஞ்சலங்கள் அகன்று தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி கிட்டும். கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். மீனராசி நேயர்களே, புனித யாத்திரைகள் செல்வதற்கான சூழல் தென்படுகிறது. இறை வழிபாட்டால் நன்மை உண்டு. பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் கிட்டும்.